வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மக்களவையின் எதிர்க்கட்சி தலைவர். இந்த எதிர்க்கட்சி தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, இதுக்கான விதிமுறைகள்லாம் என்ன, அவங்களோட பவர்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது இந்த மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவராக முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அதாவது ராம் சுபாம் சிங் அப்படிங்கிறவர் தான் தேர்ந்தெடுத்தாங்க. எந்த ஆண்டுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஏன் அறுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி வந்து எதிர்க்கட்சி தலைவரே இல்லையா அப்படின்னா இல்லை. என்ன காரணம் அப்படின்னா இங்கே வந்து காங்கிரஸ் தான் இருந்தது. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆப்போசிஷன் பார்ட்டிங்கிறது அந்த அளவுக்கு அவங்க வாக்குகளை பெறலை. வாக்குகள்னால் ஒன் டென்த் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? பத்தில் ஒரு மடங்கு அவங்க வந்து எம்பிக்கள் இருக்கணும். அதாவது ஐம்பத்தைந்து எம்பிக்கள் இல்லைன்னா ஒன் டென்த் இருக்கணும், ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா எதிர்க்கட்சி அந்தஸ்து தரமாட்டாங்க. அப்படி எந்த கட்சியும் அந்த நேரத்தில் பெறலை. ஏன்னா காங்கிரஸ் தான் வந்து ஒரு பெரிய கட்சியாக இருந்தது ஒரு இருபது வருஷத்து வரைக்கும். அதாவது நேரு இருந்து இந்திரா காந்தி வரைக்குமே கூட இந்தியாவில் காங்கிரஸ் தான் பெரிய பார்ட்டி. அதனால் வந்து எதிர்க்கட்சி தலைவருங்கிற அந்தஸ்து இல்லை. பிறகு பார்த்திங்கன்னா காங்கிரஸ்லேயே ரெண்டு பிளவு ஏற்பட்டுரும், ஓகேங்களா? அந்த பழமைவாதிகள், அதாவது இந்திரா காந்தி ஒரு பிரிவாக இருப்பாங்க, இதுக்கு முன்னாடி இந்த சீனியர்ஸ்லாம் ஒரு பிரிவாக மாறிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்போ தான் இந்த எதிர்க்கட்சி தலைவராக இந்த ராம் சுபாம் சிங் அப்படிங்கிறவர் வருவார், ஓகேங்களா? இது வந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எழுபத்தி ஏழில் ஒரு சட்டம் இதுக்குன்னே கொண்டு வருவாங்க. லீடர் ஆஃப் ஆப்போசிஷன்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அவங்களுக்கு ப்ரொசீஜர்ஸு, அதுக்கான ஒரு ஆக்ட் மாதிரி கொண்டு வருவாங்க. அதன்படி தான் இப்போது வந்து எதிர்க்கட்சி தலைவர்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அந்த எழுபத்தி ஏழில் கொண்டு வந்தது. எழுபத்தி ஏழில் பார்த்திங்கன்னா எதிர்கட்சியாக அதாவது ஜனதா பார்ட்டி வந்துடும், ஜனதா பார்ட்டி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அதாவது காங்கிரஸ்க்கே கூட வந்து ஒரு தனிப்பெரும்பான்மை இருக்காது, ஓகேங்களா? அதனால அது வந்து ஆறாவது லோக்சபையில் இது வரும், ஓகேங்களா? சரி, இப்போ பார்த்திங்கன்னா சட்டத்தில் கான்ஸ்டியூஷன் படி ஆப்போசிஷனுக்கான எந்த இதுவும் சொல்லலை. ஆனால் வந்து ஒரு ஆப்போசிஷன் தலைவர் வந்து கேபினெட் அந்தஸ்து உடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா கேபினெட் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய சலுகைகள் எல்லாமே அவருக்கு உண்டு, ஓகேங்களா? ஒரு கேபினெட் அமைச்சருக்கு என்னென்ன சலுகைகள்லாம் தருவாங்களோ, சேலரியாக இருந்தாலும் அலோவன்ஸ் இருந்தாலும் அது எல்லாமே வந்து ஒரு ஆப்போசிஷன் லீடருக்கு தருவாங்க, ஓகேங்களா? நிறைய உங்களுக்கு பவர்ஸ் இருக்குது, அதை பார்க்கலாம் அடுத்தடுத்து. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து சட்டத்தெல்லாம் சொல்லலை. அதே போல் ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க, பார்லிமெண்ட்டோட ரூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர் அதில் கூட கிடையாது. இது ஒரு தனியாக ஒரு இதாக கொண்டு வந்தாங்க, ஓகேங்களா? ஒரு தனியான ஒரு ஏதோ ப்ரொசீஜராக கொண்டு வந்தாங்க. அதுதான் வந்து opposition leader of opposition party. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது ரெண்டு தடவையுமே வந்து லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து சீட்டு வந்து காங்கிரஸ் பெறலை. அதாவது ஐம்பது ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு சீட்டுன்னு நினைக்கிறேன் லாஸ்ட் டைமு. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் தான் இருந்தது, ஓகேங்களா? இது வந்து ஃபிஃப்டி ஃபைவ் அந்த இதை மார்க்கை தாண்டினா தான் லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ஒன் டென்த் சொல்கிறான்ல அந்த இது வரணும், ஓகேங்களா? அந்த கால்குலேஷன் வரணும், ஓகேங்களா?
இல்லைன்னா மெஜாரிட்டி, அதாவது பெரிய கட்சியாக இருக்கணும். ஓகேங்களா? அதாவது இப்போ தேர்ந்தெடுத்த கட்சியோடைய அடுத்த நிலையில் இருக்கிற கட்சி வந்து அதிகமான சீட்டு பெற்ற கட்சியாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து தொண்ணூற்றி ஒம்பது இடம் வந்திருக்காங்க, அதனால் வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷன் கொடுத்துட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து எதிர்க்கட்சி தலைவர் என்னென்ன பதவிகள்லாம் வகிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டியில் அவர் ஒரு முக்கியமான உறுப்பினராக இருப்பார். அதாவது எஸ்டிமேட்ஸ் கமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பல கமிட்டிகளில் இவர் வந்து இடம்பெறுவார். அதே போல் நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனு, அதே போல் சிபிஐ, இது போல் அமைப்புகள்லாம் இருக்குல்ல, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன், இந்த அமைப்புகளில் தலைவரை தேர்ந்தெடுக்கிற ஒரு குழுவிலையும் இவர் முக்கியமாக இருப்பாங்க. லோக்பால், முக்கியமாக லோக்பாலோடைய அந்த தேர்ந்தெடுக்கும் குழுவில், அதாவது லோக்பால் தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்களா அந்த குழுவில் இவங்களும் இடம் பெற்றிருப்பாங்க. இதுதான் வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதவி. அது மட்டும் இல்லாமல் லோக்சபையோடைய சபாநாயகர் தான் இவங்களை நியமிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கான பவருங்கிறது அந்த லோக்சபையோடைய சபாநாயகர் தான் வந்து தேர்ந்தெடுப்பார். அதாவது வந்து இவர் தான் வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷன் அப்படின்னு அவர் வந்து ஒரு அவரோட டிஸ்கிரிஷனரி பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவரை அவரோ சுயமாக இவர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதுவும் இருக்குது. ஓகேங்களா? சரி, இதான் வந்து எதிர்க்கட்சி தலைவருடைய அந்த ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவரோட பவர்ஸ்லாம் என்னென்னு பார்த்தோம். அதாவது கேபினெட் அந்தஸ்து அவருக்கு எதனால் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி. Thank you.